என் புருஷன் என் நிறம் பார்த்து ரகம் பார்த்து தரம் பார்த்து வாங்கி கொடுத்த காஞ்சிபுர பட்டு சேலைய வெளுக்கப்பட்டு ஒரு மாசமாச்சு. இந்தா கொண்டான் தாரேன்னு சொல்லிட்டு போன சக்களத்தி இது வரைக்கும் கொண்டு வந்து தரலன்னா என்னடி அர்த்தம்? சேலை நல்லா இருக்குன்னு நீயே வச்சுக்கிட்டியா, இல்ல யாருக்காச்சும் வித்து புட்டியா? வாடி வெளியே.
முட்டாளக்கடி கிரிகிரி, எங்க அப்பன் பேரு சிவகிரி. நானா ஏன் ஆத்தா ஏகாலி விட்டு புள்ளன்னா அம்பிட்டு எகத்தாளமா போச்சா உனக்கு? என்ன கேட்டீங்க? சேலைய வச்சிருக்கியா வித்து தின்னுபுட்டியான்னா? எங்க முப்பாட்டன் தொழில் பெருமையை கேட்டா திருச்சி சில்லாவே மெச்சும். எங்க பாட்டன் தொழில் பெருமையை கேட்டா சேலம் சில்லாவே மெச்சும். எங்க அப்பன் தொழில் பெருமையை கேட்டா மருத சில்லாவே மெச்சும். அப்பே ஏற்பட்ட பரம்பரையில வந்தவ இந்த பொண்ணு தாய். போட்ட துணி மாறினாலும் மாறுமே ஒழிய விட்டு திங்கிற பழக்கம் எங்க ஏகாலி பரம்பரைக்கே கிடையாது ஆத்தா. இந்த பொண்ணு தாயால உங்க குடும்பத்துல குழப்பம் வந்துடக்கூடாதேன்னு நினைச்சேன். இனியும் மூடி வச்சு என்ன பிரயோசனம்? அவுத்து விட்டுடுறேன். இப்ப உங்க துணி எங்க இருக்கு, அது யார்கிட்ட இருக்குன்னு காட்டுறேன், வாங்க.
பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா, இது பூவாடை வீசி வர பூத்த பருவமா.
போயா, எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு.
ஐயோ பவுனு, இந்த புடவை உன் உடம்புக்கு நிறத்துக்கு ஏத்த மாதிரி எவ்வளவு கச்சிதமா இருக்கு தெரியுமா? இந்த புடவையில் இருக்கிற ஜருகியை விட உன் முகம் என்னமா ஜொலிக்குது தெரியுமா?
இப்பதான் தெரியுதாக்கும்.
பவுனு
பாராத்தா, உன் சேலை எங்க இருக்கு, அது எப்படி சுத்திட்டு இருக்குன்னு பாரு.
யோ
ஏண்டி கத்துற?
நான் இல்லையே.
பின்ன யாரு கத்துனது?
ஏய்யா, உனக்கு எம்பட்டு கொழுப்பு இருந்தா என் சேலையை இவளுக்கு கட்டி அழகு பாப்ப. அன்னைக்கு அவகிட்ட பதனி குடிக்கும் போது நினைச்சையா, ஏண்டி பதனில என்னடி மருந்து வச்ச? கள்ளு குடிச்சாதான் என் கிறுக்கு இருக்கும். அவ பதனி குடிச்சுப்புட்டு இப்படி கிறுக்கு பிடிச்சிட்டு அலையிறிய. அடியே, இந்த புடவைய அவுக்கலைன்னா நானே அவுத்துருவேன்.
ஐயோ வேணாண்டி,
இப்பவே அவ புடவை அவுத்தாகணும், இல்ல உன் வேட்டி உருவிட்டு ரோட்ல விட்டுருவேன்.
ஐயோ வேணாண்டி, வேட்டி அவுத்தா ரொம்ப அசிங்கமா இருக்கு, நானே புடவை அவுத்துறேன்.
இது யாரு புதுசா இருக்கு, நமக்கு போட்டியா வந்து துணி துவைக்கிறது?
பொண்ணுத்தாய், நீ இருக்கும்போது அந்த ஆளு எப்படி துணி துவைக்கலாம்? துணி துவைக்க கூடாதுன்னு சொல்லு பொண்ணுத்தாய்.
ஏய், அந்த ஆளை பார்த்தா பயமா இருக்குடா. ஆறடி உயரம் ஐயனார் கோயில் சிலை மாதிரி இருக்காரு. கையெல்லாம் வேற குண்டு குண்டா இருக்கு. ஒரே அடிதான் நம்மள பட்டுன்னு போயிருவோம்.
உயிரா மானமா? உன் பரம்பரை கௌரவம் என்ன வருது?
தலைவியே, நீ போய் கவலைப்படாம தொழில கவனி, உனக்கு பாதுகாப்பா நாங்க இருக்கோம்.
துவைக்கிறவங்க கொஞ்சம் அடக்கி அடிங்க, தண்ணி மேல தெரிக்குதுல்ல.
அடிச்சா தண்ணி தெறிக்க தான் செய்யும்.
நாங்க எப்படி அடக்கி அடிக்கிறோம், தண்ணி தெறிக்கவா செய்து?
எங்களுக்கெல்லாம் அடக்கி அடைக்கலாம் தெரியாது. தண்ணி பட்டுச்சுன்னா நீ வேணா வேற பக்கம் போய் தோவ.
நான் எதுக்கு வேற எங்கேயாவது போய் துவைக்கணும்? இந்த சலவை துறை இருக்கே, இது எங்க பரம்பரைக்கே சொந்தம். என்னங்கடா? இந்த கல் இருக்கே கல்லு, இது எங்க பாட்டன் துவைச்சு எங்க அப்பன் துவைச்சு இப்ப நான் துவைச்சிட்டு இருக்கேன். துணிகள் எல்லாம் எப்படி எப்படி துவைக்கணும்னு ஒரு முறை இருக்கு. துவைக்க வந்துட்டாங்களா துவைக்க.
ஏன் பொண்ணு தாய் வளவளன்னு பேசிக்கிட்டு உன் தொழில் பெருமை அவுத்து விடு. என்னங்கடா?
ஐ, வெள்ளை காய்ச்சல் குடும்பமா? ஆத்தா என்னமோ சொன்னியே வீடு தெரியுமான்னு, கொண்டாந்துட்டே பாத்தியா? இந்தா கணக்கு பார்த்து எடுத்துக்க.
லட்சுமி, இந்த துணியெல்லாம் கணக்கு பார்த்து உள்ள எடுத்துட்டு போய் வைமா. பரவாயில்லையே, அதுக்குள்ள துணியெல்லாம் கொண்டு வந்துட்டியே.
சுள்ளு நடிக்கிற வெயில துணி பட்டுன்னு காஞ்சிருச்சு. எனக்கு அர்ஜென்ட்டாவும் செலவு பண்ண தெரியும், பேசலாவும் செலவு பண்ண தெரியும். ஆமா, இந்த புடவை சாக்கெட் எல்லாம் உங்களுது, இந்த வேட்டி சட்டெல்லாம் யாருது?
அம்மா, அண்ணன் வந்துருச்சு.
ஐயோ, இதுதான் உங்க அண்ணனா?
இந்தாங்கம்மா.
ஐ, காஞ்சிபுரம் பட்டு. என்னென்ன ரெண்டும் ஒரே மாதிரி எடுத்திருக்க? வேற வேற கலர்ல எடுத்திருக்கலாம்ல.
இல்லம்மா, உனக்கு ஒண்ணு ராசாத்தி ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஐ
லட்சுமி பொறுமா, இன்னைக்கு ராசாத்தி நினைவு நாள் இல்ல, ராசாத்திக்கு படிச்சுட்டு சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் எடுத்து கட்டிக்கலாமா?
நான் அழுக்கு துணி எல்லாம் கட்டிட்டேன், போயிட்டு வாரேன்.
சரி வா.
போயிட்டு வாரேன் சொல்றேன்ல.
சரிடி வா.
அழுக்கு துணி எடுத்துட்டு போறவள வெறும் கையோட அனுப்புவாங்க, கொஞ்சம் பழைய கஞ்சி ஊத்துறது.
அடி சிரிக்கும் அவள, இதுக்கேண்டி இந்த கத்து கத்துற? இன்னைக்கு என் பொண்ணு ராசாத்தியோட நினைவு நாள், சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம். உக்காந்து சாப்பாடே சாப்பிட்டுட்டு போ.
என்ன ஆத்தா இலையெல்லாம் போட்டு சோறு போடுறீங்க? எனக்கு தினம் சோறு கிடைக்கல. அட சுடு சோறு. எல்லாரும் எனக்கு பழைய சோறு தான் போடுவாங்க, நீங்க தான் சுடு சோறு போடுறீங்க. நீங்க நல்லா இருக்கணும், உங்க புள்ள நல்லா இருக்கணும், உங்க வீட்டுல எல்லாம் நல்லா இருக்கணும். போடுங்க ஆத்தா.
சரி சாப்பிடு.
ஐ, அவரைக்கா. இன்னொரு வாடா.
அம்மா, விட்டா இவ வீட்டே காலி பண்ணுவா.
இன்னைக்கு ராசாத்தியோட நினைவு நாள், 10 பேருக்கு சாப்பாடு போடணுமே தவிர அப்படி எல்லாம் சொல்லக்கூடாதுமா.
ஊறுகா கொட்டிக்கிறதா?
போட்டுக்க,
சாம்பார் ஊத்துங்க.
சாப்பிடுமா.
மோர் ரசம் எல்லாத்தையும் ஊத்துங்க ஆத்தா.
சாம்பார் போட்டிருக்கேன்ல, அதை சாப்பிட அப்புறம் போடுறேன்.
எல்லாத்தையும் ஊத்துங்க, ஒன்னா சேர்த்து அடிச்சிடுறேன். மோர் ஊத்துங்க ஆத்தா, நல்லா ஊத்துங்க ஆத்தா.
முதல்ல சாப்பிடுமா.
ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க?
இல்ல, எங்க அப்பனுக்கு உடம்பு சரியில்லை, நான் மட்டும் எப்படி தனியா சாப்பிடுறது? அதான் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலான்னு.
சரி சரி, நீ இங்கேயே சாப்பிட்டு போ. உங்க அப்பாவுக்கு வேணா தனியா கட்டிட்டு போ. அம்மா, அவளுக்கு வேணுன்றதை கொடுத்து அனுப்பு.
உங்களை முரட நினைச்சேன், ஆனா நீங்க ரொம்ப நல்லவரு. நீங்க நல்லா இருக்கணும், நீயும் நல்லா இருக்கணும், சுடுசோறு போட்ட நீங்களும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிட வேண்டியதுதான்.
ஐயா பானைக்காரர, இது என்ன விலை? இந்த பானை என்ன விலை? இந்த பானை என்ன விலை? ஒண்ணு கூட சரியில்லை.
ஏய், என்ன வந்த ஒவ்வொரு பானையா எடுத்த டொக்கு டொக்குன்னு தட்டி கலைச்சு வச்சுட்டு போறியே. ஒப்பனா வந்து அடிக்க வைப்பான், எல்லா பானையும் ஒழுங்கு மாதிரி அடிக்க வச்சு போடான்.
கோச்சுக்காதீங்க என்ன, ஜவுளி கடைக்கு போறோம், ரகரகமா துணி எடுத்து போடுறானுங்க. மனசுக்கு பிடிச்சது கிடைக்கலன்னா திருப்பி அடுக்கி கொடுத்துட்டா வரேன்.
ஓஹோ, நீங்க அந்த ரேஞ்சுக்கு போறீங்களா? அப்ப ஜவுளி கடைக்கே போக வேண்டியதானே, இங்க என்ன வந்து என் உயிர் எடுக்கிறீங்க?
பானை வாங்கலான்னு வந்தேன், நான் எதிர்பார்த்தது கிடைக்கலையே.
இந்த மண்பானையோட பெருமை தெரியுமாடா உனக்கு?
களிமண் பானையில போய் என்ன பெருமை இருக்கு?
என்ன பெருமையா? மாமியார் உடைச்சா மண்சட்டி, மருமக உடைச்சா பொன்சட்டிடாது. எந்த கஷ்டம் வந்தாலும் மாறுவாடு கடைக்கு போகாத ஒரே பாத்திரம் இதாண்டா. அந்த காலத்துல மண்சட்டியில சோறாக்கி, மண்சட்டியில குழம்பு வச்சு, மண்சட்டியில தண்ணி குடிச்சு வந்தாண்டா 100 வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்கான். இந்த காலத்துல சில்வர் பிளேட்ல சாப்பிட்டு சில்வர் குடத்துல தண்ணி குடிச்சுவன் சீக்கிரமா சீக்கு வந்து செத்து போயிடுறான். இங்க பார், எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் சரி, தங்க பஸ்மா சாப்பிட்டாலும் சரி, தங்க தட்டுல சாப்பிட்டாலும் சரி, அவன் செத்த அன்னைக்கு சுடுகாட்டுல கொல்லி கூட தங்கத்திலாடா உடைக்கிறீங்க இல்ல வெள்ளியில உடைக்கிறீங்களா? இந்த மண்சட்டியில தாண்டா உடைக்கிறீங்க. அட அறிவு கெட்ட, இங்க பார், குண்டா வலுவலுன்னு இருக்கு, இதுதான் குஷ்பு பானை. இதுல நீ தண்ணி ஊத்தி வச்சீங்கன்னா 24 மணி நேரம் ஐஸ் போட்ட மாதிரி ஜில்லுன்னு இருக்கும். இங்க பாத்தியா, இதுதான் சூப்பர் ஸ்டார் ரஜினி பானை. இதுல நீ தண்ணி எடுத்து குடிக்க வேண்டிய அவசியம் இல்ல. டம்ளரை உள்ள போட்டீங்கன்னா ஜம்ப் பண்ணி தண்ணியோட வாய்க்கு வரும். அதான் நான் மூடி வச்சிருக்கேன். இவ்வளவு ரகரகமான பானைகளை நான் செஞ்சு வச்சிருக்கேன். நீ எதிர்பார்த்து கிடைக்கலன்னு சொல்ற. இந்த பார், இங்க மட்டும் இல்ல, சட்டி பானை செய்யற எந்த இடத்துல ஒண்ணு பார்த்தனாலும் மண்ணு மிதிக்கிற மாதிரி மிதிச்சு ஓடுறான்.
ஐயோ.
ஏய், என்னது கருப்பட்டியில கை வைக்கிற?
இல்ல, கருப்பட்டி அச்சுல ஊத்தி வச்சிருக்கியே, இனிப்பா இருக்கா இல்ல உப்பு கறிக்குதான்னு பார்த்தேன்.
என்ன சொன்ன? எங்க அண்ணன் பதனி இறக்கி எங்க அம்மா காய்ச்சி நான் அச்சுல ஊத்துன கருப்பட்டி உனக்கு அவ்வளவு எளுப்பமா போச்சா?
அடி ஆத்தாடி, அச்சு வெள்ள மாதிரி இருந்துகிட்டு இப்படி புரிஞ்சு தள்ளுறியே. ஆமா, இந்த ஜிமிக்கிய எங்க வாங்குன? ரோசாத்தி.
நான் இல்ல ராசாத்தி, எங்க அக்கா தான் ராசாத்தி.
ஆமா, நானும் ரொம்ப நாளா கேட்கணும் தான் நினைச்சேன். ராசாத்தி ராசாத்திங்கிறீங்களே, உங்க அக்கா என்னை விட அழகா?
என்னது கருப்பட்டிக்கு கண்ணு மூக்கு வச்ச மாதிரி இருக்க, நீ எங்க அக்கா கூட சேர்த்து பேசுறியா?
நீ மட்டும் என்னவா சொரக்காய்க்கு சொக்கா மாட்டினது மாதிரி இருக்க. மிஞ்சி மிஞ்சி போனா உங்க அக்கா பூசணிக்காய்க்கு புடவை சுத்தினா மாதிரி இருந்திருக்கும்.
எங்க ஆத்தா நிறத்துக்கு நான் பிறந்திருந்தா நீ எல்லாம் இப்படி பேசுவியா? அம்புட்டு நேரம் ஏதோ எங்க அப்பா இம்புட்டூன்னு கருப்பு, அது வந்து இங்க ஒட்டிக்கிச்சு.
செக்குல ஆட்டின எள்ளு புண்ணாக்கு மாதிரி இருந்துட்டு இது கொஞ்சம் கருப்பா?
சரிடி அம்மா, நான் கருப்பு தான், நீ சிவப்பு, உங்க அக்கா சிவப்பு, உங்க ஆத்தா சிவப்பு, எல்லாருமே சிவப்பு தான். ஆனா உங்க அண்ணன் மட்டும் என்னவா? பனைமரத்துல ஏறிச்சுன்னா பனைமரம் எங்க இருக்கு, உங்க அண்ணன் எங்க இருக்குன்னே தெரியாது. அம்புட்டு கருப்பு. அதையாவது ஒத்துக்கிறியா?
அது அது வந்து
என்ன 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 அது அது? ஏய் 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 லட்சுமி, எங்க எங்க ஓடுற? நில்லு நில்லுன்னா அம்மா. ஏய் என்ன? ஏய் என்ன ஆச்சுமா? ஏய் என்ன என்னமாச்சு? ஏன் அழுகுற? உனக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியும். தாவணி போட நேரம் வந்துருச்சு. ஆத்தா,
அம்மாவும் அண்ணனும் வீட்ல இல்ல, சந்தைக்கு போயிருக்காங்க.
நல்ல வேலைக்கு நான் இங்க வந்தேன். என் முறையை நான் ஆரம்பிச்சிடுறேன். இதை தாண்டி போய் உட்காரு.
இதெல்லாம் எதுக்கு?
நீ சின்ன பொண்ணு, இந்த முறையெல்லாம் உனக்கு தெரியாது, போய் உட்காரு.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ தானே சொன்ன நான் பெரிய பொண்ணாயிட்டேன்னு.
அம்மா வாயாடி, உனக்கு பதில் சொல்ல என்னால முடியாது, சொல்றதை செய்.
இதுக்கு செருப்பு விளக்கமாரெல்லாம் போடுற?
இந்த மாதிரி நேரத்துலதான் காத்து கருப்பெல்லாம் சுத்தும், அதெல்லாம் அண்டாம இருக்கத்தான்.
என்னென்னமோ சொல்ற, என்னென்னமோ செய்யற.
நான் எது செஞ்சாலும் உன் நன்மைக்கு தாம்மா செய்வேன்.
ஐயோ அம்மா, இந்த வாயா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கா?
என்னடி வீடெல்லாம் முழுகி இருக்க, வாசல்ல கோலம் போட்டுட்டு இருக்க, எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க நீ?
ஐயோ ஆத்தா, லட்சுமி சடங்காயிருக்கா.
எங்க அவ?
பின்னாடி குடிசையில.
ஏய் இங்க வா. என்ன விஷயம்?
இதெல்லாம் பொம்பளைங்க விஷயம், உன்கிட்ட சொல்லக்கூடாது.
என்னன்னு கேக்குறேன்ல.
பொம்பளைங்க விஷயம் சொல்றல்ல.
இப்ப சொல்ல போறியா இல்லையா?
உன் தங்கச்சி சடங்காயிருக்கா, பின்னாடி குடிசையில குத்த வச்சிருக்கா, போதுமா?
லட்சுமி. அம்மா.
கண்ணு.
லட்சுமிக்கு செய்ய வேண்டிய காரியத்தை எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டேன். அப்புறம் ஜோசியர் கிட்ட அவ சமைச்ச நேரத்தை கூட கேட்டேன். அவிட்ட நட்சத்திரமா, தவிட்டு பானை எல்லாம் தங்கமா நிறையுமா. அண்ணனு கூட பெரிய ராஜயோகம் இருக்கான்.
நல்ல வேளை நாங்க இல்லாத நேரத்துல நீ வந்து எல்லாம் முறைப்படி செஞ்சிட்டியம்மா. உனக்கு புண்ணியமா போகும் தாயி.
புண்ணியம் அது இதுன்னு எதுக்காத்தா பெரிய வார்த்தை எல்லாம் சொல்றீங்க? இந்த முறையெல்லாம் சேர்த்து தானே நான் இருக்கேன். அதுக்கு தான் அன்னைக்கே அச்சரமா புடவை வாங்கிட்டேன்ல. இத பாராத்தா, குத்த வச்ச பொண்ணுக்கு துணையா நான் வந்து 7 நாளைக்கு படுத்துக்கிறேன். நீங்க போய் உங்க சொந்தக்காரங்களுக்கு எல்லாம் சொல்லி ஆக வேண்டிய காரியத்தை பாருங்க. அப்புறம் லட்சுமிக்கு உளுந்தங்களியும் முட்டை சோறும் கொடுங்க. அப்பதானே நல்ல சத்து பிடிக்கும். நீங்க போங்க ஆத்தா. என்ன நீங்க ஆம்பளைங்க எல்லாம் அங்க நிக்க கூடாது, நீங்க போங்க.
சாமுண்டி, இங்க இந்நேரம் நம்ம ஊர்ல ஆளா இருந்தானா மாமியாரு நாத்தனார்லாம் நான் புட்டை வச்சு போடுறேன், நான் களி கிண்டி தாரேன்னு ஆளாளுக்கு போட்டி போட்டு செஞ்சு போட்டிருப்பாளுங்களே. ஊரெல்லாம் சீர்தட்டு சுத்தி வந்து வீடெல்லாம் நிறைஞ்சு கிடக்கும். மாமனோட பட்டு உடுத்தி மல்லிகைப்பூ மாலை போட்டு மாமா சீர் செய்ய நாம யாருமே இல்லாத அனாதை ஆயிட்டோமேப்பா, யாருமே இல்லாத அனாதை ஆயிட்டோமே.
ஊரு விட்டு ஊர் வந்துட்டோமே, நாம அனாதை ஆயிட்டோமே, ஊரும் இல்ல உறவும் இல்ல சொந்தம் இல்ல பந்தம் இல்லன்னு நாங்க இத்தனை பேர் இருக்கும்போது நீங்க கவலைப்படலாமா? இந்த வாத்தியார் தான் உங்க தம்பி, அவர் பொண்டாட்டி தான் உங்க குழந்தையா, இந்த அக்கா தான் உங்க நாத்தனாரு, இந்த பெரியவர் தான் உங்க பெரியப்பா, அப்புறம் நான் இருக்கேன். இதுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும்? சந்தோஷமா சடங்கு ஆரம்பிச்சிட வேண்டியதுதானே.
ஆயிரம் உறவு முறை வந்தாலும் தாய் மாமா மாலைன்னு ஒண்ணு என் பொண்ணு கழுத்துல விழுந்தாதானமா எனக்கு மரியாதை இருக்கும்.
அட நீங்க ஒண்ணு ஆத்தா, தாய் மாமா இல்லாத வீட்டுல என்ன பண்ணுவாங்களா? சாணி பிள்ளையார் பிடிச்சு வச்சு அதுக்கு ஒரு மாலையை போட்டு அந்த மாலையை எடுத்து உங்க பொண்ணு கழுத்துல போடுங்க. அதான் தாய் மாமா மாலை. இதான் எங்க ஊர் வழக்கம். என்ன சாமி நான் சொல்றது சரிதானே?
நீ சொல்றது வரலாம்ல. ரெண்டு சுமங்க நீங்க சேர்ந்து மாலை எடுத்து போடுங்கம்மா.
மச்சான் மச்சான், அத்தை, நான் இன்னும் செத்து போல மச்சான், உசுரோட தான் இருக்கேன். ராசாத்தி போன உடனே ராத்திரியோட ராத்திரியா ஊரை விட்டு வந்தவங்க தானே நீங்க. உறவு முறை நீ மறந்துருக்கலாம் மச்சான், ஆனா இன்னும் நான் மறக்கல மச்சான். நீ ராசாத்தி கூட பிறந்தவன், அதனால ஊரை விட்டு ஓடி வந்துட்ட. நான் இன்னும் ராசாத்தி நினைவோடய வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
சீர்வரிசையோட ராசாத்தி என் வீட்டுக்கு வருவான்னு நான் நினைச்சிருந்தேன். அது எனக்கு கொடுத்து வைக்கல. இப்போ என் ராசாத்தியோட தங்கச்சிக்கு தாய் மாமன் சீர் செய்ய வந்திருக்கேன். அத்தை, இந்தாங்க என் முறை ஏத்துக்குங்க.
அம்மா, நமக்கு இந்த ஊர்ல யாருமே ஆதரவு இல்லைன்னு நினைச்சோம். வரவுன்றது இனத்தை வச்சு இல்ல, பழகுறவங்க மனசை வச்சுதாங்கிறத பொண்ணுத்தாய் காட்டிட்டாமா. அவ ஏகாலி வீட்டு பிள்ளை மட்டும் இல்லம்மா, அவ இனிமே நம்ம வீட்டுக்கே உறவுக்காரிமா.